நியாயத்தின் எதிரிகளே, யுத்தத்துக்கு தயாரா இருங்க. என்ன விளையாடுறீங்களா? இந்த பச்சை மனுஷங்க எங்க என்ன பண்றாங்க?
இவங்க ஒரு வகை ஜேட் ஜாம்பிஸ்.
ஜேட் ஜாம்பிஸா? ஜாம்பிஸ்!
ஜிக்ஸ்.
லோட்டஸ், கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு. கவலைப்படாதீங்க வா, இதை நான் தினமும் செய்யறேன். வாவ், இது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இவங்க மாஸ்டர் பேட்ஜர் ட்வின்ஸ். இது அவங்களோட கிரஷிங் டபுள் காங் டெக்னிக். ஆமா, அதேதான். அப்புறம் அவரு அவரேதான் மாஸ்டர் போக்கியூபைன்.
அப்புறம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாருன்னு நினைச்சேன்.
இவங்கெல்லாம் பிரபலமானவங்க. எங்களை படம் வரையறியா? வரைஞ்சிட்டியா? நல்லா வரைஞ்சிட்டியா? ஆ, அடடா, கண்ணை மூடிட்டேன். மறுபடியும் இன்னொன்னு வரையறியா? மாஸ்டர் போக்கியூபைன் என் கழுத்தை நெரிக்கிறாரு. இது ரொம்ப பிரமாதமா இருக்கு. ஓ, பாருங்க, இது நீங்க தான்.
போ, ஜாக்கிரதை.
விண்வெளி செய்தி வந்துதாம் இல்ல, உனக்கு எப்படி விண்வெளி செய்தி கிடைச்சதுன்னு நானும் பார்க்கத்தானே போறேன். என் மகனை விட்டு வெளில போ.
மன்னிச்சிடுங்கப்பா, நான் அப்புறம் சுத்தம் பண்றேன்.
அந்த நல்ல பெண்ணை எடுக்காத, இதை வச்சுக்கோ.
லோட்டஸ், பார்த்து.
பையன் டம்ப்ளிங்ஸ் ஆஃப் டூமை வச்சு தாக்குங்க. மாட்டினியா?
நான் உன்னை பார்த்துட்டேன். கூடிய சீக்கிரமே உன் அபூர்வ சக்தி எனக்கு சொந்தமாயிடும்.
இவர் என்கிட்டயா பேசுறாரு?
யாரு சொல்ற? எல்லாருமே பேசுறாங்க.
நீ சொல்றது சரிதான், எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு. இதே மாதிரி கட்ட குரல்ல பேசி நாமளும் பயமுறுத்தலாமா? ஆனா நாம என்ன பேச போறோம்னு முன்னாடியே முடிவு பண்ணணும். இல்லன்னா அது பயமுறுத்துற மாதிரி இருக்காது.
பேசுறது அவங்க இல்ல, முட்டாள்கள். அவங்க போல நான் பேசுறேன். நான் காய்.
யாரு?
சரி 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 சரி, போதும்.
இது முட்டாள்தனமா இருக்கு.
பாத்தீங்களா, அந்த பச்சை புகையில அவங்க அப்படியே. ஊஃப், மாஸ்டர் Shifu, என்னது இது?
காய் காய் காய். அப்படி யாரும் நான் கேள்விப்பட்டது இல்லையே.